உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தாடுவான், அழகில் ஜோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். தடக்கை ஐந்துடை தாழ் செவி நீள்முடி கடற்கரு களிற்றை கருத்தினில் இருத்துவாம் சேக்கிழார். அன்பார்ந்த மெய்யன்பர்களே, சென்ற வாரம் தில்லைவாழ் அந்தணர்களுடைய பெருமையை பற்றியும் நடராஜ சுவாமியுடைய பெருமையை பற்றியும் நாம் பார்த்தோம். இந்த முறை thiruneelakanda nayanar பற்றி நாம் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாலே நம்முடைய இந்து தர்மத்திலே பல்வேறு விதமான வழிகாட்டுதல் இருக்கு. அந்த பல்வேறு விதமான வழிகாட்டுதலில் காமம், குரோதம், லோபம், மதம், மாச்சரியம். இந்த காமம், குரோதம், லோபம் அப்படியெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா? இந்த காமம் என்பது பலவிதமான ஒரு நிலையில் இருக்கும். சாதாரணமாக ஒரு இளைஞன், ஒரு அழகான ஒரு பொண்ணு போகுது, திருமணமாகாத பெண். அந்த பெண் அழகாக இருக்காளே, அந்த பெண் நமக்கு மனைவியாக இருந்தால் நல்லா இருக்குமே நினைப்பது அது ஒரு காமம். அதே மாதிரி ஒரு தம்பதிகள் ஒரு அழகான ஒரு வீடு கட்டணுமே, நல்ல வீடு கட்டுவாங்க. இந்த வீடு கட்டணும்னு நினைக்கிறது அந்த எண்ணம், அதுவும் காமம்தான். காமம் என்பது ஆண் பெண் மட்டுமல்ல, எதையெல்லாம் நாம் ஆசைப்படுகிறோமோ அதற்கு ஒரே வரியாக காமம். அழகா வீடு கட்டணும்னு நினைக்கிறது, வீடு கட்டுறது, அது ஒரு நிலை. எதிர்க்கே இருக்கின்ற ஒரு நண்பர் அல்லது உறவினர் இவ்வளோ பெரிய வீடு கட்டியிருக்காரு அப்படின்னு நினைக்கிறது குரோதம். இப்படி நிறைய சொல்லலாம். காமம், குரோதம், லோபம், மதம், மாச்சரியம். இந்த மதம் என்பது ஆத்திரத்தை குறிக்கும், கோபத்தை குறிக்கும். நிறைய விஷயங்கள் இருக்குது, அதில் ஒன்று. ஆகையினாலே நம்முடைய திருமண காட்சியிலே பார்ப்போம். இல்லங்களில் நாம் எல்லாம் திருமணம் செய்வோம். நம்முடைய பெண்ணுக்கு பையனுக்கு திருமணம் செய்வோம். அந்த திருமணத்திலே மணமகன் மணமகள் கழுத்திலே தாலி கட்டுவார். அதற்கு பிறகு மாலை மாற்றுதல்னு ஒன்று இருக்கும். அது ஐயர் சிறப்பாக செஞ்சு காட்டுவார். மணமகன் மாலையை உட்கார்ந்திருந்து மணமகளுக்கு போடுவார். ஆனால் அந்த மணமகள் எழுந்து நின்று அந்த மணமகனுக்கு மாலை சூட்டுவாள். இந்த அடிப்படை தன்மை, ஒருவரை ஒருவர் விட்டு கொடுக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம், சிந்தனை, பழக்கம், பண்பு அடிப்படையிலே நாம் திருமணத்தின் போதும் நாம் சொல்லிக் கொடுக்குறோம், சின்ன வயசுலேருந்து சொல்லிக் கொடுக்குறோம். அந்த கோபத்தினாலே, தன்னறியான ஆத்திரத்தினாலே என்ன நடக்கும் என்பதை பார்ப்போம். திருமுக கிருபானந்த வாரியார் சுவாமிகள் ஒரு விஷயத்தை சொல்லுவாங்க. உனக்கு ரொம்ப கடுமையாக கோபம் வருது, ஒன்றும் பண்ணாத, அந்த கோபத்தை அடக்கணும்னா எதுக்கே உள்ள கண்ணாடியை உன் முகத்தை நீயே பார் அப்படி சொல்லுவார். இப்படி ஒரு குடும்பம், கணவன் மனைவி, ஒரு குழந்தை. அந்த குழந்தைக்கு பிறந்த நாள், பிறந்த நாளுக்கு கடத்தெருக்கு போய் தேவையான அனைத்தும் கொண்டு வர்றாங்க. ரொம்ப சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வந்த பிறகு ஏதோ ஒரு கருத்து வேறுபாடு வருது. சாயங்காலம் குழந்தைக்கு பிறந்த நாள், ஏதோ ஒரு கருத்து வேறுபாடு. அந்த கருத்து வேறுபாடின் காரணமாக அந்த பெண்ணுக்கு அளவு கடந்த கோபம் வந்துவிட்டது. அந்த கோபத்தை அடக்க முடியாமல் கிணத்திலே குதித்து விட்டாள். இது பேப்பரில் வந்த விஷயம், டிவியில் பார்த்த விஷயம். அவள் கிணத்திலே குதித்த உடனே இவரும் கிணத்திலே குதித்தார் காப்பாற்றுவதற்காக. இந்த சத்தத்தை கேட்ட பக்கத்து வீட்டுக்காரங்கெல்லாம் வந்து எப்படியோ ரெண்டு பேரை காப்பாற்றணும்னு நினச்சி கிணத்திலே குதித்த பெண்ணை காப்பாற்றியாச்சு, அந்த பெண்ணுடைய கணவரை காப்பாற்ற முடியல.
அப்புறம் கோபம்லாம் போயிருக்கும். என்ன பிரயோஜனம்? எங்கே ஆரம்பித்து கோபத்தினாலே எங்கே முடிஞ்சிருக்கு? ஆகினாலே கணவன் மனைவிகள் மத்தியிலே விட்டு கொடுத்து வாழ வேண்டும் என்று நம்முடைய பெரியவர்கள் சொன்னார்கள். கோபத்தை தணித்து கொள்ள வேண்டும், கோபத்தை சாந்தப்படுத்திக் கொள்ள வேண்டும், இப்படிலாம் சொல்லியிருக்காங்க. ஆகையினாலே ஒரு இது விட்டுருவோம். ஒரு பல்லில்லாத ஒரு பெரியவர், அவர் ஒரு திருமண விருந்துக்கு போயிருந்தார். இந்த பாசிப்பருப்பு பாயாசம் ஆசைங்கிறது எல்லாருக்கும் இருக்கு இல்லையா? அந்த பாசிப்பருப்பு பாயாசம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவார். அப்போது இலையில இருக்கின்ற அந்த பாயாசத்தை கையில் வாடுறார், இப்படி அதை வாயில் போட்டுக்கிறார், மறுபடி வாடுறார், வாயில் போட்டுக்கிறார். பல்லு இல்லாத காரணத்தினாலே இப்படி போட்டால் இன்னொரு பக்கத்துலேருந்து வெளியில் வந்துடுது. ஒரு உறுதி அவர் மனசில், எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து முழுங்கணும் அப்படின்ட்டு. அப்படியே அந்த உறுதிப்படி அப்படியே வாங்கி அப்படியே அந்த உள்ளே விடுற நேரத்தில் அவங்க ஊருக்கார் எதுக்கே என்ன ராமசாமி என்னன்னார். என்னான்னு பார்த்தார் பாருங்க, எல்லா பாயசம் மறுபடியும் இலையில் வந்துருச்சு. இன்றைய தினம் நாம் பார்க்கவிருப்பது மிக சிறப்பான வகையிலே திருநீலகண்ட நாயனாரை பற்றி. திருநீலகண்டம், அந்த திருநீலகண்டம் அப்படின்றால் பாற்கடலிலே பாற்கடல் கடைந்த பொழுது பல்வேறு விதமான விஷயங்கள் வந்தது. அதில் ஆழக்கால விஷம், அதை யாரும் ஏற்றுக்கலை. அது வெளியில் விட்டால் உலகத்துக்கு ஆபத்து. சிவபெருமான் தான் அந்த விஷத்தை குடித்தார், பருகினார். அந்த கண்டத்துக்குள்ளே போயிருச்சு. சக்தி தேவி பார்த்தாங்க, அந்த கழுத்தை அப்படியே கையை வச்சுட்டாங்க. இந்த நஞ்சு செய்த நற்பயனாலே தவத்தினாலே அந்த கண்டத்திலே அந்த விஷமாகப்பட்டது நின்று விட்டது கழுத்திலே. அப்படிப்பட்ட சிறப்பு சிவபெருமானுக்கு. திருநீலகண்டம்ங்கிற வார்த்தைக்கு பொருள் அது. அப்படிப்பட்ட thiruneelakanda nayanar என்ற பொருள் கொண்ட திருநீலகண்டர் ஒருவர் அந்த தில்லையம்பதியிலே, தில்லை முதூர் என்று சொல்கிற அந்த பகுதியிலே அந்தணர்கள் வாழ்கின்ற, வேதியர்கள் வாழ்கின்ற பகுதி. அந்த பகுதிக்கு அடுத்தாப்புல குயவர் குலத்திலே திருநீலகண்டர் தோன்றினார். அந்த குயவருக்கு என்ன தொழில்? சாதாரணமாக மண்பாண்டம் செய்கின்ற தொழில். அந்த காலத்திலே சமையல் முதல் எல்லாவற்றையும் மண்பாண்டத்தில் தான் செய்வார்கள், திருவோடு முதல். ஆகையினால மண்பாண்டம் செய்வது, அதை வியாபாரம் செய்வது இது தொழில். அதே நேரத்தில் திருநீலகண்ட அந்த சுவாமி மீது, இந்த நடராஜ பெருமான் மீது, சிவபெருமான் மீது அளவு கடந்த ஒரு பக்தி. அந்த அளவு கடந்த பக்தியினாலே அவர் சிவனடியார்களுக்கு தொண்டு செய்ய நினைத்தார். அப்போ சிவனடியார்கள் தொண்டு செய்ய நினைத்த காரணத்தினாலே அந்த கதை பின்னாடி வரும். சிறப்பாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார் கணவன் மனைவி. அந்த கணவன் மனைவி வாழ்க்கையிலே அழகான மனைவி, நல்ல அமைதியான குடும்பம். அடுத்தவங்க பொறாமப்படுகின்ற அளவுக்கு ஆண் பெண்ணுடைய ஒற்றுமை, அப்படிப்பட்ட ஒற்றுமை. கணவன் மனைவியாருடைய வாழ்க்கை அப்படிப்பட்ட சிறப்பான நெருக்கமான மிக அரிய பெரிய வாழ்க்கை. இப்படியே நாள் போயிட்டே இருக்கு. இந்த திருநீலகண்டருக்கு பாருங்க, ஒரு தவறான ஒரு, அதாவது நேரம் சரியில்லைன்னா மனசு மாறும். அதனால் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, கிளி மாதிரி பொண்ணு இருந்தாலும் மனைவி இருந்தாலும்னு ஒரு வார்த்தை இருக்குது, பின்னாடி ஒரு வார்த்தை. அப்படி நிலையிலே திருநீலகண்டர் என்ன பண்ணுறார், ஒரு ஹரிஜன பெண்ணோடு, ஒரு பரத்தியோடு என்று வார்த்தையிலே வருது. அந்த பரத்தியோடு நெருக்கமாக இருந்துவிட்டு வீட்டுக்கு வர்றார். இதை திருநீலகண்டருடைய மனைவி புரிஞ்சிக்கிறாங்க, தெரிஞ்சிருச்சு அவங்களுக்கு. தெரிந்த உடனே அந்த அம்மாவுக்கு எப்படி இருக்கும், இப்படிப்பட்ட ஒற்றுமையாக. அது மட்டும் இல்லை, அந்த மனைவியை பற்றி அப்படிப்பட்ட ஒரு அழகான மகாலட்சுமிக்கும் மேலான ஒரு அழகு, அப்படிப்பட்ட அழகான மனைவி. இவர் வந்த உடனே அந்த அம்மா புரிஞ்சுக்கிட்டாங்க. புரிஞ்ச உடனே அந்த அம்மா ஒரு விஷயத்துக்கு வந்தாங்க, ஒரு முடிவுக்கு. ஒரு பரத்தியை தொட்ட அந்த கரத்தினாலே என்னை அவரை தொடக்கூடாது.
ஒரு பாட்டு இருக்குது, TM சவுந்தரராஜனுடைய பாட்டு, திருநீலகண்டர் சம்பந்தப்பட்ட பாட்டு தான். நிலவை பார்த்து வானம் சொன்னது என்னை தொடாதே, நிழலை பார்த்து பூமி சொன்னது என்னை தொடாதே. இது வரிசையாக வரும். ஆகையினால என்னை இனிமேல் தீண்ட வேண்டாம் என்று சொல்கிறாங்க. என்றாலும் திருநீலகண்டர், அந்த திருநீலகண்டருக்கு திருநீலகண்டன் பேர் வந்தது எப்படின்னா, அந்த பக்தியின் மிகுதியாலே எப்போ பார்த்தாலும் திருநீலகண்டம் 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 என்று சொல்லிக்கொண்டே இருப்பார். ஒவ்வொரு நேரமும் பக்தியினாலே அப்படி சொல்லிக்கொண்டே இருப்பார். அதனால்தான் அவருக்கு திருநீலகண்டம் என்ற பெயர் வந்தது. அப்படிப்பட்ட பக்திமான் தான் செய்த தவறை உணர்றாரு. உணர்ந்த அந்த அம்மாவிட்ட எப்படியும் வளைஞ்சு நெளிஞ்சு எல்லாம் பேசி பார்க்குறார். அது இயற்கைத்தான குடும்ப வாழ்க்கையில். அந்த அம்மா ஒரே வார்த்தை சொல்லிட்டாங்க, திருநீலகண்ட பெருமான் மீது ஆணை, நீங்கள் என்னை தொடக்கூடாது என்று சொல்லிட்டாங்க. அந்த திருநீலகண்டத்தின் பெருமான் மீது ஆணை என்று சொல்ல பிறகு தன் மனைவியை தொடுற ஒரு சிந்தனையை அவர் விட்டுட்டார். வேறொரு பெண்ணாக நினைச்சு இல்லறத்தில் வாழ்ந்து வந்துடுறாங்க. அதாவது அவங்க அந்த அம்மா பொறுத்த வரைக்கும் இல்லற வாழ்க்கையிலே சாதாரணமாக தன் கணவருக்கு பணிவிடை செய்வது முதல் மற்ற எல்லா விஷயத்திலும் அனுசரித்து ஒற்றுமையாக தான் வாழ்கிறாங்க. அது மட்டுமல்ல, அடுத்தவங்களுக்கு தெரியக்கூடாது, நம்முடைய பிணக்கு கருத்து வேறுபாடு ஊர் உலகத்துக்கு தெரியக்கூடாது, அடுத்தவங்களுக்கு தெரியக்கூடாது. அந்த காலத்தில் அப்படி ஒரு நிலைமை. நான் பக்கத்து ஊருக்கு போயிருந்தேன். ஒரே சவுண்டு சத்தம் கூடிகிட்டு இருக்காங்க. அந்த பெண் ஒரே மாதிரி பேசிகிட்டு இருக்கா. 10 பேர் கூடிட்டாங்க அக்கம் பக்கம் உள்ளவங்க. என்ன பிரச்சனைன்னு பார்த்தா, தன் கணவர் தன்னை விட்டுட்டு சினிமாவுக்கு போயிட்டாரு, அதான் பிரச்சனை. அப்படிப்பட்ட பிரச்சனை 10 பேர் தெரிகிற மாதிரி இருக்கின்ற இந்த சமுதாயத்தில் அந்த அம்மா ஸ்ரீநீலகண்டருடைய மனைவி ஊருக்கு தெரியக்கூடாது, அடுத்தவருக்கு தெரியக்கூடாதுங்கிற வகையிலே அவங்க வாழ்ந்து வந்தாங்க. அப்படி ஆணையிட்ட பிறகு திருநீலகண்டரும் மறுத்து தம்முடைய சராசரி வாழ்க்கையை ஆரம்பிக்கிறார்.
அப்பொழுது ஒரு சிவனடியார், எந்த சிவனடியார் வந்தாலும் சிவத்தொண்டு செய்வதிலே இவர் ரொம்ப சிறந்தவர். சிவத்தொண்டு செய்வது, அன்னம் கொடுப்பது இவருடைய வேலை. சில பேர் பார்த்தீங்கன்னா உட்கார வச்சு விருந்து பண்ணுவாங்க. ஆனால் thiruneelakanda nayanar அன்னம் கொடுப்பது. அப்போது ஒரு சிவனடியார் வந்தார். திருவோடு கொண்டு வரல. எல்லாருமே திருவோடு கொண்டு தான் வருவாங்க. என்னப்பா திருவோடு கொண்டு வரலையே? இல்லை சாமி கொண்டு வரல. எப்படி கொடு? இல்லை கையிலே கொடுத்துருங்க. கையிலே கொடுத்தார். ரொம்ப சூடுன்னு அவர் நினைக்கல. சாதம் வச்சார், சாம்பார் போன்ற குழம்பு வச்சா போட்டாங்க. கை அவருக்கு சுடுது, சாப்பிட முடியல, சூடு தாங்கலை. அப்போது திருநீலகண்டர் நினைச்சார், இனி நாம் திருவோடு செய்து, இந்த திருவோடு செய்து நாம் சிவனடியார்களுக்கு இலவசமாக வழங்குவது என்ற தொண்டை அவர் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வர்றார். அதே மாதிரி அந்த அம்மா அதற்கு துணையாக இருந்து நிறைய விஷயங்களில் ஒத்துழைப்பாக இருக்கிறார். இந்த தொண்டு தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அது மட்டுமல்ல, thiruneelakanda nayanar தம் மனைவி மட்டுமல்ல, பெண் இனத்தையே தெய்வமாக பாவித்தார். அது மட்டுமல்ல, எந்த பெண்ணையும் இனி ஏறெடுத்து பார்ப்பதில் மட்டுமல்ல, தெய்வமாக நினைத்தார். அப்படி ஒரு நிலையிலே அந்த சிவத்தொண்டானது அந்த திருவோடு செய்கின்ற அந்த தொழிலை, அந்த தொண்டை செய்து வருவது மட்டுமல்ல, வருகின்ற அத்தனை சிவனடியார்களுக்கும் திருவோடு கொடுப்பது. ஆகினால இவரை நாடி வருகின்ற சிவனடிகள் நிறைய ஆயிட்டாங்க. திருவோடு கொடுப்பது, அதற்கு பின்னாடி அமுது படைப்பது திருவோட்டிலேயே. அந்த அம்மா பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு அவரை ஒத்துழைப்பாக இருந்து, ஒரு தொழில் பண்ணுற குடும்பத்தில் 2 பேர் 3 பேர் சேர்ந்து தான் செய்ய முடியும். அப்படிப்பட்ட நிலையில் அவங்க ஒத்துழைப்பு பண்ணுறாங்க. சிவபெருமான் ஆடவல்லான் நடராஜ பெருமான் அதை கவனித்தார். இவர்களுடைய மன உறுதி, ஆண் பெண் ஒரே வீட்டில் இருக்காங்க, எல்லா விஷயத்தையும் ஒன்றாக இருக்காங்க, கணவன் மனைவி என்ற உரிமை மட்டும் இல்லாமல் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. எப்படிப்பட்ட விஷயங்கிறது அது சாதாரணமாக புரிந்து கொள்ள முடியாது.
இந்த விஷயத்தை உலகத்து அறியப்பட வேண்டும். அவருடைய சிறப்பான தொண்டு, அவருடைய மன உறுதி, ரெண்டு பேருக்கும் அந்த மன உறுதியை உலகுக்கு காட்ட வேண்டும் என்று சிவபெருமான் நினைத்தார். சிவபெருமான் திருநீலகண்டருடைய வீட்டுக்கு வர்றார். வீட்டுக்கு வந்து அந்த ஒரு திருவோடு, இந்த திருவோடு கொண்டாடுறார். சிவபெருமான் வேதியர் வடிவிலே வந்தால் எப்படி இருக்கும், அப்படிப்பட்ட வேதியர்னு அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான கையெடுத்து கும்பிடுற மாதிரி ஒரு அமைப்பில் வர்றார். திருநீலகண்டர் வீட்டுக்கு வந்து வாங்க சாமி வாங்க சாமின்னு கூப்பிடுறாரு. ஒரு விஷயத்த சொல்கிறார், இந்த திருவோடை நீ உங்கள் வீட்டுக்குள்ளே வச்சுக்க, நான் திரும்பி வரும்போது நீ கொடு. ரைட்டு. அதே மாதிரி அவர் போயிட்டார். சொன்னால் நிறையா சொல்ல முடியும். போயிட்டார். சிவபெருமான் தன்னுடைய வழியை பார்த்து போயிட்டார். இவர் தொடர்ந்து அந்த தொண்டு செய்துக்கிட்டு வர்றார். அந்த ஒரு நேரத்தில் அந்த சிவனடியார் வேதியர் சிவபெருமான் மீண்டும் வீட்டுக்கு வர்றாரு. thiruneelakanda nayanar வீட்டுக்கு வந்தவுடனே வாங்க சாமி உட்காருங்க சாமி அப்படியெல்லாம் சொன்னாலும் கூட, எனக்கு திருவோடு பண்ணி அன்னைக்கு நான் கொடுத்தேன் இல்லையா, அந்த திருவோடு கொடு என்று சொல்லிட்டு அவர் அந்த வீட்டிலே, அவருடைய வீட்டிலே ஒரு ஓரத்திலே பத்திரமாக வச்சிருக்கார் திருவோடு. ஆனால் சிவபெருமான் அதை மறைக்க செய்து விட்டார். மறைக்க செய்துவிட்டு கேட்கிறார். thiruneelakanda nayanar வீட்டுக்குள்ளே தேடுறார், வச்ச இடத்துல தேடுறார், மற்ற மற்ற இடத்துல தேடுறார், வீட்டில் இருக்கின்ற மற்றவங்கள்ட்ட கேட்கிறார், மனைவிட்ட கேட்கிறார், யாருக்கும் தெரியல. உடனே வந்தார், கலங்கி நின்னார். சுவாமி நான் இப்படி வச்சேன், இப்படி ஆச்சு. அதெல்லாம் கிடையாது, நான் கொடுத்ததை நீ கொடுக்கணும், நான் கொடுத்த திருவோடே கொடுக்கணும். இல்லை சாமி, நான் புதுசாக இதை விட சிறப்பாக நான் செஞ்சு கொடுத்துட்றேன் சாமி, அதெல்லாம் நான் ஏற்றுக்க முடியாது. நீ தவறாக சொல்கிற, என்னுடைய அந்த திருவோட்டை நீ திருடி இருக்க, நீ பொய் சொல்கிற அப்படின்னு சொல்கிறார். அந்தணர் சபைக்கு போவோம் வா அப்படின்னு கூப்பிடுறார். இல்லை சாமி அதெல்லாம் வேண்டாம். இல்லை இல்லை, அந்தணர் சபைக்கு போவோம் வா. ஒன்று செய், இல்லைன்னா உன்னுடைய பையனுடைய கையை பிடிச்சி நான் உங்களுடைய திருவோடு காணா போச்சு, நான் திருடலைன்னு சொல்லு, நான் ஒத்துக்கிறேன்னு. ஐயா எனக்கு பையனே கிடையாது. அப்போ உன் மனைவி கையை பிடிச்சிக்க, மனைவி கையை பிடிச்சிக்கிட்டு திருவோடு காணா போச்சுன்னு சொல்லுன்னு சொல்கிறார். மனைவி கையை பிடிக்க முடியாத, இவங்க விரதத்தில் இருக்காங்க. அந்த விரதத்தை உலகறிய வைக்கத்தான் சுவாமி வர்றாரு. இவருக்கு அதில் உடன்பாடு இல்லை. இப்படியே வரும் பொழுது அந்த அந்தணர் சபைக்கு வந்தாச்சு. அந்தணர் சபையில் வந்து அந்த சிவனடியார், நான் ஒரு திருவோடை கொடுத்தேன், அவர் அதை திருடிவிட்டார், அதே வேண்டும் என்று நான் சொன்னேன், அவர் கொடுக்க மாட்டேங்கிறாரு. நான் அவர் மனைவி கையை பிடிச்சி சத்தியம் செய்ய சொல்கிறேன், தாமரை குளத்திலே முழுகச் சொல்கிறேன், அதையும் செய்ய மாட்டேங்கிறார்னு சொன்னதுனால அந்த அந்தணர்கள் அந்த சபை இருவருடைய கருத்துகள் கேட்டு ஒரு தீர்வு செஞ்சாங்க. அதாவது திருநீலகண்ட சுவாமி, நீங்கள் உங்கள் மனைவி கையை பிடிச்சி சத்தியம் பண்ணுங்கன்னு சொல்கிறார். சரிங்கன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கம்பு ஒன்று, ஒரு முனையில் அந்த அம்மா கையை பிடிச்சிக்கிட்டு ஒரு முனையில் இவர் கையை பிடிச்சிக்கிட்டு குளத்தில், தாமரை குளத்தில் மூழ்க முற்படுகின்றார்கள். ஆனால் அந்த வேதியராக வந்த சிவபெருமான் கூடாது கூடாது, கையை பிடிச்சி தான் மூழ்கணும்னு சொல்கிறார். அப்போது வேறு வழி இல்லாமல் thiruneelakanda nayanar தன் வாழ்க்கையில் நடந்த அந்த தவறுகளை சொல்கிறார். தவறுகளை சொன்ன பிறகு அந்த கையை பிடிச்சிக்கிட்டு ரெண்டு பேரும் மூழ்கிறாங்க தாமரை குளத்தில். மூழ்கி எழுந்திருச்சு பார்த்தால் ரிஷப வாகனத்திலே உமையாலோடு சிவபெருமான் காட்சி அளிக்கின்றார். கண்கொள்ளா காட்சி. இந்த காட்சி அந்த பெரும் பேர் என்று சொல்வார்களே, அற்றது பற்றெனில் உற்றது வீடு, அந்த பெரிய வீட்டுக்கு போறார் மட்டுமல்ல, சிவபெருமான் சொல்றார், என்னுடைய பாதார விந்தத்திலே நீங்கள் அடைவீர்களாக என்று சொல்லி அந்த அழகானதொரு அம்சமானதொரு கைலாய காட்சி மாதிரி அந்த உமாதேவியாரும் சிவபெருமானும் மிக ரம்யமாக காட்சி கொடுக்கின்றார்கள். அவருடைய பாதார விந்தத்திலே அவர்கள் அடைகிறார்கள், பெருவீடு பேரானந்தம் அடைகிறார்கள். அப்படிப்பட்ட நிலையிலே அங்கே இருக்கின்ற அந்த அந்தணர்களெல்லாம் மகிழ்கிறார்கள், தேவர்களெல்லாம் பூமாரி பொழிகிறார்கள். இந்த அளவிலே இந்த திருநீலகண்ட நாயனாருடைய கதையை முடிக்கின்றேன். திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம்.